அனைவருக்கும் வணக்கம். N.T real estate உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற சைட் எங்கன்னா வாதாவூர் சார். ஆமாம் சார், இந்த சைட் வந்து மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஏக்கர் சார். இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் இருபத்தஞ்சாயிரம். இதை பாருங்கள், அந்த பென்சிங் போட்டு தென்னங்கன்று மாங்கன்னுலாம் வச்சுருக்காங்க பாருங்கள். ஒரு வீடு கூட கட்டிருக்காங்க பாருங்கள். அதில் பாதி சைட்டு அவங்க ரெண்டு ஏக்கரா வாங்கிக்கிறாங்க, மிச்சம் ரெண்டு ஏக்கரா இருக்குது சொத்துல. ஓகேங்களா? அதில் கிணறு சர்வீஸ் கிடையாது, இல்லை கிணறு சர்வீஸ் இருக்குது. ஓகேங்களா? ரெண்டு ஏக்கரு கிணறு சர்வீஸ் சார், இலவச மின்சாரம் இருக்குது. ஓகேங்களா? இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தாம்பரம் வந்து ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வருது சார். ஆமாம் சார், பாருங்கள், உத்திரமேரூர் ஈஸ்ட்டு. ஓகேங்களா? அது பாருங்கள், அந்த வீடு கட்டி பாருங்கள், பென்சிங்க்கு பக்கத்தில் சைட்டு. மண் ரோடு தான் சார். எழுநூற்றம்பது மீட்ரு மண் ரோடு, ஸ்டேட் ஹைவேலேருந்து கரெக்டாக இருவழிச்சாலையிலேருந்து எழுநூற்றம்பது மீட்ரு மண் ரோடு சார். ஆமாம் சார், ப்ராப்பரான ரோடு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. முப்பது அடி ரோடு, அகலமான ரோடு. தெரியுதுங்களா? கிணறு பாருங்கள், தஞ்சை இங்கே பாருங்கள், தாம்பரம் ஐம்பத்தஞ்சு கிலோமீட்ரு, செங்கல்பட்டு இருபத்தி மூணு கிலோமீட்ரு, வாலாஜாபாத் இருபத்தி மூணு கிலோமீட்ரு, காஞ்சிபுரம் இருபத்தெட்டு கிலோமீட்ரு சார். பாருங்கள், கிணறு சர்வீஸ். ஓகேங்களா? இதில் ஒரே ஒரு ட்ராபேக் என்னென்னா ஐஓசி லைன் போகுது சார் இதில். ஆமாம் சார், அதான் இந்த இதில் இந்த ஐஓசி லைனில் என்ன பிரச்சனைனா, இந்த ஐஓசி லைன் பழுப்பு போகிற இடத்துல நீங்கள் வந்து விவசாயம் பண்ணிக்கலாம். அதாவது விவசாயம்னா அஞ்சு வருஷத்துக்கு உட்பட்ட பயிர் எது வேணாலும் செய்யலாம். ஆனால் அதுக்கு மேலே நீங்கள் இந்த தென்னை மரம் மாமரம்லாம் அந்த லைன் போகிற ரூட்டில் வைக்கக்கூடாது, அதுலேருந்து தள்ளி தான் வைக்கணும். ஆமாம் சார், இதில் அந்த ஐஓசி லைனில் நீங்கள் நெல் பயிர் அதெல்லாம் வச்சுக்கின்னு மிச்சத்தை வந்து இதில் போட்டுடலாம். அதனால் வேறு எதுவும் பிரச்சனை கிடையாது. ஐஓசி லைன் போகுது, அதால் தான் இது விலை ரொம்ப கம்மியாக தராங்க. அதாவது மொத்தமாலாம் ஐஓசி லைன் போகுது, அது வந்து ஒரு அறுபது அடி அகலத்துக்கு நீட்டாக பிடிப்பாங்க. சைட்டில் கோணையாக போகுது, கிராஸ் லெவல் தான். ஓகேங்களா? அதில் நீங்கள் விவசாயம் பண்ண பாருங்கள். ஃபென்சிங்லேருந்து பாருங்கள், சைட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது சைட்டு. இதை பாருங்கள், இந்த மண் ரோடு தான், ப்ராப்பரான ரோடு சார், ஜல்லி ரோடு, மண் ரோடுன்னு சொல்ல முடியாது, ஜல்லி ரோடு சார். முப்பது அடி அகல ரோடு. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னும் புதிய வீடியோ பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோ உங்களை சந்திக்கிறேன். மிகவும் குறைந்த விலை.